Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் உங்களை சந்திக்க வைத்த கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இன்றைய நாளிலும் நாம பார்க்க போகிற பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறியப்படாத யோபுவின் மனைவியை பற்றி சற்று நம்ம தியானிக்கலாம். இன்னைக்கு பார்க்க போனீங்க அப்படின்னா, வாசிக்கப்பட வேண்டிய வேத வசனம் யோபு 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். வாசிக்கலாமா? நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றார். இந்த வார்த்தைகள் யார் சொல்லியிருப்பா அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது யோபுவை பார்த்து யோபுவின் மனைவி கூறியிருக்கிறாள். அறியப்படாத வரிசையில பார்க்க போனீங்க அப்படின்னா யோபுவின் மனைவியும் அந்த இடத்துல உண்டு. அப்போ யோபுவோட மனைவி பேர் நமக்கு தெரியாது. ஆனா அவ பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் எவ்வளோ கொடூரமா இருந்துச்சுன்ட்டு நீங்க யோபுவோட அதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்மளோட மனைவிங்கிறவ நம்மளோட இன்பத்திலும் துன்பத்திலும் கஷ்டத்திலும் நம்ம கூட இருக்கணும். நம்ம கணவன் எவ்வளோ சோதனையில இருந்தாலும் அந்த இடத்துல உறுதுணையா இருக்கணும். ஆனா நம்ம யோபுவோட மனைவி அப்படி இல்லை. ஆனா யோபுவோட மனைவி எப்படின்னா, சோதனை காலத்துல உறுதுணையா இல்லாம அவரை கீழே தள்ளி காலால மிதிக்கிறது போலதான் அவருடைய பேச்சு இருந்தது. ஆனா யோபு மகிழ்ச்சியான காலங்களில் அந்த குடும்பத்துல பார்க்கும் பொழுது எத்தனை விதமான ஆசீர்வாதங்கள் யோபுவோட குடும்பத்துல இருந்தது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்லுகிறேன், 7000 ஆடுகள், 3000 ஒட்டகங்கள், 500 ஏர் மாடுகள், 500 கழுதைகள், இன்னும் திரளான பணிவிடைக்காரர்கள் அந்த இடத்துல இருந்தாங்க. அந்த இடத்துல பார்க்க போனீங்க அப்படின்னா யோபுவோட குணம் ரொம்ப விசேஷமா இருந்துச்சு. அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனாய் இருக்கிற பூமியில அவரை போல யாரும் கிடையாது. ஆனாலும் தேவன் யோபுக்கு ஒரு பாடுகளத்தை கொடுத்தாரு. ஒரு பொண்ணை நம்ம அக்னி ஜுவாலையில போட்டாலும் அது எப்படி இருக்கும்னா பளபளப்பா இருக்கும். ஆனா அதே ஒரு கவரிங்கை எடுத்து போட்டோம்னா அது கருகி போயிடும். அதே மாதிரிதான் அந்த போராட்டத்தின் பாதையில கூட யோபு பொன்னாக விளம்பினாரு. ஆனால் அந்த இடத்துல பார்த்துக்கு போனீங்க பார்த்தீங்கன்னா யோபுவோட மனைவி தன்னுடைய சுய ரூபத்தை அந்த இடத்துல தான் காட்டுனா. அதாவது அவர் யோபு எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தைகளால பேசப்பட்டாலும் அந்த இடத்துல அவர் பொறுமையா இருந்தார். அந்த இடத்துல பார்க்க போனீங்கன்னா அவர் சொன்னாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கே ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி தான். அதாவது அவரோட சரீரத்துல கொடிய பருக்கள், புண்கள் இது எல்லாமே அந்த இடத்துல காணப்பட்டாலும் ஒரு இனம் புரியாத கலக்கம் உருதத்துல இருந்தாலும் இந்த வசனத்தை சொல்றாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னுட்டு. எத்தனையோ பேர் ரத்த சாட்சிகளா தங்க விசுவாசத்திலும் தங்களுடைய பேரிலும் அன்பிலும் உண்மையா இருந்தார்கள். அதே மாதிரி தான் நம்மளோட யோபுவும் அந்த இடத்துல காணப்பட்டார். அதே போல் நீங்களும் கடைசி பரியந்தத்தில் நம்ம நிற்கும் பொழுது நீங்கள் வந்து பார்க்க போனீங்கன்னா பொறுமையை தரிக்கிறவர்களாக நீங்கள் காணப்படுங்க. அதாவது எத்தனை விதமான சோதனையிலும் தேவன் எங்களை பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து விசுவாசிங்க. நீங்கள் அப்படியே விசுவாசிங்க. தேவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க போகிற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.